முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ். அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال لو يعطى الناس بدعواهم لادعى رجال أموال قوم ودمائهم ولكن البينة على المدعي واليمين على من أنكر. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மனிதர்கள் தம்முடையவை என்று உரிமை கொண்டாடுவதையெல்லாம் கொடுப்பதாக இருந்தால் மற்றவர்களுடைய பொருளாதாரத்தையும் உயிரையும் உரிமை கொண்டாடுவார்கள். உரிமை கோருபவர் தான் எதன் மீது உரிமை கொண்டாடுகிறாரோ அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்புடையவராவார். யார் மறுக்கிறாரோ அவர் மீது சத்தியம் செய்வது கடமையாகும். இந்த ஹதீஸில் உரிமை கோரப்படுதல் சம்பந்தமான தீர்வுகளும் விளக்கங்களும் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் எதையெல்லாம் உரிமை கொண்டாடுவாங்களோ அதையெல்லாம் அவங்களுது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அடுத்தவங்கள்ட்ட இருக்க எல்லாத்தையும் தன்னுதுன்னு சொல்லிடுவாங்க. பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களால் எனக்கு தொல்லை ஏற்பட்டது என்று சொல்லுவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க பாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் இதற்கு ஒரு தீர்ப்பு, ஒரு நிர்ணயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்று தந்திருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு பொருளை அல்லது ஒரு விஷயத்தை உரிமை கொண்டாடுறார், ஒரு வாதமிடுகிறார், வாதிடுகிறார் அப்படின்னு சொன்னால் அதற்கு சாட்சி கொண்டு வர வேண்டும், அதை நிரூபிக்க வேண்டும். அது வாதிடக்கூடியவருடைய பொறுப்பு. யார் அந்த வாதத்தை மறுக்கிறாரோ அவர் வந்து அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவர் மீது உண்டான கடமைன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. உதாரணமாக இந்த பொருளாதாரம் என்னது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவருடையதுன்னு சொல்லி நிரூபிக்கணும், சாட்சி கொண்டு வரணும். மார்க்கம் இரண்டு ஆண்கள் அல்லது ஒரு ஆண் இரண்டு பெண்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறது. இப்போ உரிமை கொண்டாடுபவர் இந்த சாட்சியை கொண்டு வந்து தன்னுடையது என்று நிரூபிக்க வேண்டும். அல்லது தன் தனக்கு அவர்களால் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, தன்னுடைய குடும்பத்தார் ஒருவரை அவர் கொலை செய்திருக்கிறார் அல்லது காயப்படுத்தி இருக்கிறார் என்பது போன்ற எதை அவர் வந்து வாதமாக முன்வைக்கிறாரோ அதற்குண்டான சாட்சியை அவர் கண்டிப்பாக நிரூபிக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸில் அதற்குரிய ஒழுங்குமுறையை, ஒரு நிர்ணயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க.
صفوة الرحمن.